ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உலகநாயகன் kamalhaasan sir, Abirami, STR, Nassar, Dulquer Salmaan அவங்க நடித்து இப்போ பிரம்மாண்டமாக ரிலீஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க படம் தாங்க தக் லைஃப். இந்த திரைப்படத்துக்கான டேரக்டர்னு பார்த்தீங்கன்னா மணிரத்னம் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா AR Rahman அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான அஃபிஷியல் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் போட்ட சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. உங்களுக்கு அந்த கிளிப்ஸ் வீடியோ பிடிச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப அவ்வளோ வெயிட் பண்ணிருந்த தக் லைஃப் திரைப்படத்துக்கான டீசர் அனௌன்ஸ்மெண்ட்றது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறதாக பிளான் பண்ணியிருக்காங்களாங்க. அது மட்டும் இல்லைங்க, படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் அனௌன்ஸ்மெண்ட்டும் நம்ம கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த தக் லைஃப் திரைப்படத்துக்கான டீசருக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு மற்றும் அபிராமி அவங்க நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட் மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.